கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம என்ன வேத வசனம் குறித்து நம்ம பார்க்க போறோம்னா, யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவகிரீடத்தை பெறுவான், ஜீவகிரீடத்தை பெறுவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜீவகிரீடம் வச்சிருப்பாரு. அது எப்ப தருவார் தெரியுமா? நம்ம சோதனைகளெல்லாம் சகிச்சு அதை மேற்கொண்டு ஜெயிக்கும் போது ஆண்டவர் தருகிற வல்லவராய் இருக்கிறார். அல்பேனியான்னு ஒரு நாடு இருந்ததாம். அந்த நாட்டுல ராணுவ படைய வீரர்கள் வந்து ஒரு 40 பேர் வந்து ரட்சிக்கப்பட்டாங்களாம். அவங்க வந்து ஆண்டவருக்காய் வைராக்கியமா நின்னாங்களாம். அப்போ அந்த கமாண்டோ என்ன சொன்னார்னா, நீங்களாம் ஆண்டவரை மறுதலிக்கணும், அப்பதான் நீங்க இந்த படையில நான் இருக்க விடுவேன் அப்படின்னு சொன்னாராம். இவங்க அதெல்லாம் முடியாது, நாங்க எங்க ஆண்டவருக்காகத்தான் நாங்க வாழ்வோம் நாங்களாம். அப்படி கொட்டுற பனியில கொடுமையான குளிர்ல அவங்கள ட்ரெஸ் எல்லாவற்றையும் கலட்டிட்டு நிர்வாணமா அந்த பனிக்குள்ள நிக்க விட்டுட்டாங்களாம். அப்படியே பனியில அப்படியே நடுங்கிக்கிட்டு இருந்தாங்களாம். அதுல பார்த்தா ஒரு ஆளு வந்து, ஐயோ என்னால இதை தாங்கவே முடியல, நான் ஆண்டவரை மறுதளிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கமாண்டோட போய் சொல்லிடுவாராம். ஆனா அந்நேரம் என்ன நடந்தது தெரியுமா? தேவதூதர் வந்து அப்படியே வந்து அந்த கமாண்டோக்கு காட்சி கொடுத்தாராம். அப்ப பார்த்தா அவர் கண்கள் திறக்கப்பட்டதாம். வானத்தை பார்த்தாராம். வானத்துல 40 தேவதூதர்கள் அப்படியே இறங்கி ஒரு கிரீடத்தோட இறங்கி வந்தாங்களாம். அப்போ அந்த 40 பேருக்கு அப்படியே வந்து அந்த பனியில நடுங்கிக்கிட்டு இருந்தாங்க பாருங்க, அப்படியே வந்து இறங்கி வந்து அந்த கிரீடத்தை வந்து அவங்க தலையில வச்சாங்களாம். ஒரு தேவதூதர் மட்டும் இறங்கவே இல்லையா. ஏன்னா ஒரு தேவதூதர் மறுதளிச்சுட்டாங்க. மறுதளிச்ச உடனே அவங்க வானத்திலே நின்றுகிட்டு இருந்தாங்களாம். இந்த கமாண்ட அதை பார்த்த உடனே, ஐயோ இது உண்மையில தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடனே அவர் ஏற்றுக்கொண்டாராம். அந்த ஜீவ கிரீடத்தை எனக்கு தாங்க, நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்றேன் அப்படின்னு அந்த கமாண்டோ சொன்னாராம். உடனே தன் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு அந்த 39 பேரோட போய் நின்னாராம். நின்னு அந்த தேவதூதர் கொண்டு வந்த ஜீவ கிரீடத்தை வாங்கி அந்த கிரீடத்தை வாங்கி தலையில வச்சுக்கிட்டாராம். அப்படியே குளிர்ல அப்படியே இது பண்ணி அவங்க 40 பேரும் மடிஞ்சு போயிட்டாங்களாம். அப்படிப்பட்ட ஆண்டவருக்காய் வைராக்கியமே அந்த சோதனை சகிக்கக்கூடிய உள்ளங்கள் அந்த 40 பேருக்கிட்ட இருந்தது. அதே போல சோதனைகளை சகிக்கிறவர்களாய் காணப்படுவோம். நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட கடுமையான சோதனைகள்லாம் வந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். சின்ன சின்னதுதான் வருது. அதெல்லாம் சகிக்க கற்றுக்கொள்வோம். ஆண்டவருக்காய் வாழ கற்றுக்கொள்வோம். வைராக்கியமாய் நிற்க கற்றுக்கொள்வோம். ஆமென். அந்த இயேசுவை நம்புங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள்.